புண்ணிய கங்கை நதிக்கு வடக்கே கோசல ராஜ்ஜியம் மிக பெரியதாக இருந்தது. அந்த ராஜ்ஜியத்திற்குள் சரயு நதி ஓடிக்கொண்டிருந்தது. கங்கை நதியின் உபநதி சரயு நதியாகும். கோசல ராஜ்ஜியத்தை ஆண்டு வந்த அரசர்கள் அனைவரும் சூரிய குலத்தை சேர்ந்தவர்கள். இந்த வம்சத்தில் மனு சக்கரவர்த்தி, இக்ஷவாகு மன்னன், மந்தாதா, சிபி சக்கரவர்த்தி, சகரர், பகீரதர், நகுசன், ரகு, அஜன் ஆகிய மன்னர்கள் மேன்மை தாங்கிய மன்னர்களாக மிளிர்ந்தனர். கோசல ராஜ்ஜியத்திற்கு அயோத்திய பட்டணம் தலைமை நகரமாக இருந்தது. அயோத்திய என்ற சொல்லுக்கு யுத்தத்தில் அசைக்க முடியாதது என்று பொருள். அந்த காலத்தில் இந்த நகரம் யாரிடமும் எந்த விதத்திலும் தோல்வி அடைந்தது இல்லை. சூரிய குலத்து அரசர்களுள் அஜமகாராஜனுக்கும் இந்துமதிக்கும் மகனாக பிறந்த தசரத சக்கரவர்த்தி கோசல ராஜ்ஜியத்தை ஆண்டு வந்தார். தசம் என்றால் 10 என பொருள்படுகிறது. ரதம் என்பது தேரை குறிக்கிறது. தசரதன் என்னும் பெயர் ஒரே நேரத்தில் 10 தேரை வழிநடத்த வல்லவன் என்று பொருள்படுகிறது. தசரத சக்கரவர்த்தி ஆண் சிங்கத்தை ஒத்த உடல் வலிமையை பெற்று இருந்தான். இவருக்கு கௌசலை, கைகேயி, சுமித்திரை என்று 3 மனைவிகள் இருந்தார்கள். மன்னன் ஒருவனிடம் இருக்க வேண்டிய மாண்புகள் அனைத்தும் தசரத சக்கரவர்த்தியிடம் இனிதே அமைந்திருந்தது. அவர் நெடுங்காலம் செங்கோல் தாங்கி ஆட்சி புரிந்து வந்தார். அவர் ஆட்சியில் தருமம் தலை தோங்கியது. தடுக்க முடியாத பாங்கில் போர் வாய்ந்தபோது அதை தசரத சக்கரவர்த்தி திறமையுடன் சமாளித்தார். தேவர்களின் நலனுக்காக அசுரர்களை எதிர்த்து போர் புரிந்த சிறப்பை தசரத சக்கரவர்த்தி பெற்று இருந்தார். போர் இல்லாத காலத்தை குடிமக்களை நாட்டு நலனுக்காக நன்கு பயன்படுத்தி கொண்டார். அவர் தம்முடைய குடிமக்களை தந்தையின் பாங்கில் நன்கு பராமரித்து வந்தார். குடும்ப காரியமானாலும் நாட்டிற்கான காரியமானாலும் சான்றோர்களையும் முனிவர்களையும் அணுகி அவர்களுடன் நன்கு ஆலோசித்து அதன் பிறகே முடிவு செய்வார். இவருக்கு உதவியாய் இருந்த மந்திரிகள் அனைவரும் ஆட்சி திறமை வாய்க்கப் பெற்றவர்களாக இருந்தார்கள். அயோத்தி நகரில் 4 வேதங்களை கொண்டு வேதியர்கள் இயற்றும் வேள்விகளில் இருந்து வந்த புகைகள் வானத்தில் மேக கூட்டம் போல் காட்சியளிக்கும். நாட்டில் பருவமழை சரியான அளவிற்கு பொழிந்து நாடு செழிப்புடன் இருந்தது. கோசலை நாட்டு குடிமக்கள் நன்கு கல்வி கற்றவர்களாக இருந்தார்கள். அவர்கள் ஒழுக்கத்திலும் நன்கு நிலை நின்றவர்களாக இருந்தார்கள்.
குடிமக்கள் நாட்டின் செல்வத்தை வளர்ப்பதில் ஊக்கம் மிக படைத்த உழைப்பாளிகளாகவும் இருந்தார்கள். மக்கள் அனைவரின் உள்ளத்திலும் ஆனந்தம் குடிகொண்டு திருப்தி நிறைந்திருந்தது. தசரத சக்கரவர்த்தியின் ஆட்சியில் மனிதர்களின் முயற்சியும் தெய்வங்களின் ஆசியும் ஒன்று கூடி பூலோக வைகுண்டம் போல் கோசல ராஜ்யம் காட்சி கொடுத்தது. கோசல நாட்டின் வளம் காரணமாக வறுமை என்பதே அங்கு இல்லை. ஆகையால் அங்கு தான தர்மங்களும் தனியாக இல்லை. அங்கு அனைவரும் சத்தியத்தை கடைபிடித்து பொய் பேசாத காரணத்தால் உண்மை என்ற ஒன்று அங்கு தனியாக இல்லை. நாட்டில் கள்வர்களே இல்லாத காரணத்தால் காவலர் என்ற ஒருவர் தேவையற்றவராக இருந்தார். தசரத மன்னனுடைய வாழ்வில் அனைத்து செல்வங்களும் இருந்தாலும் அவருடைய மனதில் குறை ஒன்று இருந்தது. அவருக்கு திருமணம் நடந்து பல வருடங்கள் ஆகிவிட்டாலும் இன்னும் மகப்பேறு அவருக்கு வாய்க்கவில்லை. அதை பற்றிய துயரம் தசரதர் மனதில் அரித்து கொண்டிருந்தது. இந்த குறையை முன்னிட்டு அனைத்து மகிழ்ச்சிகளும் பயனற்றவைகளாக தசரத மன்னனுக்கு தெரிந்தது. மகப்பேறு ஒன்றை நாடி அவரின் உள்ளம் தவித்து கொண்டிருந்தது. அப்போது அயோத்தி மாநகரில் தசரதன் அரசவையில் இருந்தார். அப்போது அவருடைய குல குருவான வசிஷ்டர் அரசவைக்கு வந்தார். அவரை அடிபணிந்த தசரதன், வழி வழியாய் எங்கள் குலத்திற்கு தாயும் தந்தையுமாய் உயர்ந்த கடவுளுமாய் இருப்பவர் நீங்களே என்று அவரை போற்றி வணங்கினான். தக்க மரியாதை தந்து வரவேற்று அவருக்கு தகுந்த ஆசனம் தந்து அமர வைத்தார் தசரதர். பின்பு அவரிடம் தசரதன், எனக்கு முன்னால் தோன்றிய சூரிய வம்சத்து அரசர்கள் அனைவரும் எல்லா நன்மைகளும் பெற்று அரசாட்சி செய்து இந்த உலகை காத்து வந்தனர். நானும் இவ்வுலகை பல ஆண்டுகள் ஆட்சி செய்து காத்து வருகிறேன். பெருந்தவம் புரியும் முனிவர்கள் முதல் வேள்விகள் செய்யும் அந்தணர்கள் வரை எவ்வித குறையுமில்லாமல் நலமுடன் மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். ஆனால் எனக்கு பின் இந்த நாட்டை ஆள வாரிசு இல்லை. ஆகையால் அவர்கள் அனைவரும் பெரும் துன்பத்தில் சிக்கக்கூடும் என்று என் மனம் மிகவும் வருந்துகிறது. எனக்கு வாரிசு கிடைக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று தாங்கள்தான் கூற வேண்டும் என்று வசிஷ்டரிடம் கூறினார் தசரதன். தசரதன் கூறிய அனைத்தையும் கேட்ட வசிஷ்டர், பிற்காலத்தில் தசரதருக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை தன் தவ வலிமையால் அறிந்து கொள்ள கண்களை மூடி பின் வருவனவற்றை கண்டார் வசிஷ்டர். இலங்கையில் வாழும் அசுர அரசனான ராவணன் தேவர்களுக்கு தாங்க முடியாத துன்பத்தை கொடுத்து வந்தான். ராவணன் மனிதனைத் தவிர எந்த மூர்த்தியாலும் தன்னை கொல்ல முடியாது என்ற வரத்தை பிரம்மனிடம் வாங்கியிருந்தான். தேவர்கள் அசுரர்கள் தங்களுக்கு கொடுக்கும் துன்பத்தை தாங்க முடியாமல் பிரம்மாவிடம் சென்று முறையிட்டார்கள்.
பின் பிரம்மாவும் தேவர்களும் சேர்ந்து வைகுண்டத்திற்கு சென்றார்கள். அங்கு திருமாலிடம் தங்கள் குறைகளை முறையிட்டு தங்களை காக்குமாறு தேவர்கள் கோரிக்கை வைத்தனர். இதனை கேட்ட திருமால் தான் தசரத சக்கரவர்த்திக்கு மகனாக பிறக்கப் போவதாகவும் ஆதிசேஷன், சங்கு, சக்கரம் ஆகியவை எனக்கு தம்பிகளாக பிறக்கப் போகிறார்கள். அவர்களோடு சேர்ந்து விரைவில் அசுரர்களை அழிப்பதாக தேவர்களுக்கு வாக்குறுதி அளித்தார் திருமால். இதனை தன் ஞான திருஷ்டியில் கண்ட வசிஷ்டர் தசரதனிடம் வருத்தப்பட வேண்டாம். புத்திர காமேஷ்டி என்னும் வேள்வியை குறையின்றி செய்தால் உன் கவலை தீரும். உனக்கு 7 உலகையும் காக்கும் வலிமையுள்ள மகன் பிறப்பான் என்றார். இதை கேட்ட தசரதர் பெருமகிழ்ச்சி அடைந்து வசிஷ்டரின் பாதங்களில் விழுந்து வணங்கினார். பின் தசரதன் வசிஷ்டரிடம், புத்திர காமேஷ்டி வேள்வியை எப்படி செய்ய வேண்டும் என்று தாங்கள் கூறுங்கள். உடனே அதற்கான ஏற்பாட்டை நான் செய்கிறேன் என்றார். பின் வசிஷ்டர் தசரதனிடம் கூறினார், புத்திர காமேஷ்டி யாகத்தை முறையாக செய்வது மிகவும் கடினமானது. கிரியா என்ற செயல்கள் அதில் அதிகமாக உள்ளது. இம்மியளவு அந்த யாகத்தில் தவறு செய்தாலும் யாகம் தனது பலனை தராது. அதற்குரிய நியதிகளை முறையாக நிறைவேற்ற வேண்டும் என்றார் வசிஷ்டர். இதனை கேட்ட தசரதர் வசிஷ்டரிடம், இந்த யாகத்தை முறையாக யாரால் செய்ய இயலும் என்று கேட்டார். அதற்கு வசிஷ்டர், காசிபர் என்னும் முனிவருக்கு விபண்டகர் என்னும் முனிவர் மகன். அவருக்கு சிவபெருமானே புகழும்படி சகல கலைகளையும் கற்று உணர்ந்த புதல்வன் சிருங்கரிசி என்பவர் உண்டு. அவரை இங்கு வரவழைத்து இந்த புத்திர காமேஷ்டி யாகத்தை அவரது சொல்படி நடத்துவாயாக என்று தசரதனை வாழ்த்தினார் வசிஷ்டர். உரோமபதன் என்ற அரசனின் நாட்டில் சிருங்கரிசி இருப்பதை அறிந்தார் தசரதன். பின் அவரை முறையாக தன் நாட்டிற்கு அழைத்து வர தனது மந்திரி சுமத்திரனோடு சென்றார். தன் நாட்டிற்கு தசரதர் வருவதை அறிந்த உரோமபதன் நாட்டின் எல்லைக்கே சென்று தசரதரை வரவேற்று அவருக்கு விருந்தளித்தான். பின் தசரதர் வந்த காரணத்தை அவரிடம் கேட்டு தெரிந்து கொண்ட உரோமபதன் அவரிடம் தானே சிருங்க ரிஷியை அயோத்தி நகருக்கு அழைத்து வருவதாக வாக்களித்தார். பின் தசரதர் சென்ற பின் சிருங்கரிசி இருக்கும் இடத்திற்கு வந்த உரோமபதன் அவருக்கு உபசாரங்கள் செய்தான். இதை கண்ட சிருங்கரிசி அவனிடம், நீ வந்த நோக்கம் என்ன என்று கேட்டார். அதற்கு தாங்கள் எனக்கு ஒரு வரம் தர வேண்டும் என்று உரோமபதன் கேட்டுக்கொண்டான்.
உடனே சிருங்கரிசி அவனிடம், தந்தோம் என்ன வேண்டும் கேள் என்றார். அசுரர்களால் துன்பப்பட்ட இந்திரனுக்கு உதவி செய்த தசரதரின் நாட்டிற்கு தாங்கள் செல்ல வேண்டும். அவருக்கு புத்திர காமேஷ்டி யாகத்தை செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான் உரோமபதன். நீ கேட்ட வரத்தை தந்தோம், உடனே கிளம்புவோம் என்ற சிருங்கரிசி உரோமபதனுடன் அயோத்தி நோக்கி கிளம்பினார். உரோமபதன் அனுப்பிய ஒற்றன் சிருங்கரிசி அயோத்தி நகர் வருவதை தசரதனுக்கு தெரியப்படுத்தினான். அதனை கேட்ட தசரதர் அயோத்தி நகருக்கு 3 யோசனை தூரம் முன்பு சென்றார். அங்கு முரசு வாத்தியங்கள் ஒலிக்க மலர்கள் தூவி முனிவரின் அடிபணிந்து அவரை வரவேற்றார் தசரதன். பின் அரண்மனைக்கு வந்த சிருங்கரிசி தசரதரை பார்த்து, வசிஷ்டரை குலகுருவாக கொண்ட உன்னை போன்ற அரசர்கள் யாரும் இல்லை என்று அவரை வாழ்த்தினார். யாகத்திற்கு செய்ய வேண்டிய நியதிகளையும் ஒழுக்கங்களையும் விரதங்களையும் அவரிடம் கூறினார். சிருங்கரிசி முனிவரின் ஆணைக்கு உட்பட்ட தசரதரும் அவரது மனைவியர்களும் அதற்கான விரதங்களையும் நியதிகளையும் கடைபிடிக்க ஆரம்பித்தனர். யாகம் செய்யும் யாக பூமியை உழுது விதிப்படி திருத்தி அமைத்தார்கள். யாகசாலையில் ஆகவானியம், தக்ஷணாக்கினி, காருகபத்தியம் என 3 விதமான யாக குண்டங்கள் கட்டப்பட்டன. வேதம் ஓத யாக குண்டங்களில் புத்திர காமேஷ்டி யாகத்திற்கு தேவையான ஆகுதி பொருட்கள் அனைத்தும் நெய்யுடன் போடப்பட்டது. யாகம் தொடர்ந்து 12 மாதங்கள் நடந்தது. யாகம் உச்ச நிலை அடைந்ததும் யாக நெருப்பில் இருந்து பிரகாச மூர்த்தி ஒருவர் மேலே கிளம்பி வந்தார். அவர் கையில் கலசம் ஒன்று இருந்தது. அதை அவர் தசரதரிடம் கொடுத்துவிட்டு மறைந்தார்.